Hello friends, welcome to V4 Foods. இன்றைக்கி சூப்பரான ஒரு தளிகைங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு முதல்ல ஒரு பிரியாணி பாட்டில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் கலந்த மாதிரி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸு, ஹோல் ஸ்பைசஸ்லாம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, பிரியாணி இலை, லவங்கம் எல்லாமே, சோம்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 3 வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா எல்லாமே வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கணுங்க. இது இப்போ நான் செய்யறது வந்து இது கார்த்தால 5 மணிக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல் காலேஜெல்லாம் கிளம்புற டைமு, அதனால் அதுக்குள்ளே செய்யணுன்றதுக்காக. இப்போ இது கூட வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை வந்து நல்லா போகணும், அப்படி இல்லைன்னா நல்லா இருக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா பாருங்கள், நல்லா வதக்கிகிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு மாதிரி ஆனியன் வந்து பிங்க் கலர் மாதிரி வருது பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் வந்து நான் ஏற்கனவே குக்கரில், ப்ரெஷர் குக்கரில் வந்து பச்சை பட்டாணியும் வெள்ளை முக்கடலையும் முன்னாடி நாள் ராத்திரியே ஊற வச்சு காரத்தால் எழுந்த உடனே உப்பு போட்டு வேக வச்சு தண்ணி வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ வதக்கிக்கலாம். லைட்டாக அந்த ஆயில் வந்து கோட் ஆகணும், அதுக்காக வெங்காயத்தோடு சேர்ந்து வரணும். அதுக்காக இந்த கடலையிலையும் பச்சை பட்டாணியில் மட்டும் நான் உப்பு ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அது டேஸ்ட் கொடுக்குன்றதுனால. இப்போ இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம வெறும் மிளகு தூள் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம், பெப்பர் பவுடர். ஸோ அது ஒரு 3 டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன் லைட்டாக. பாருங்கள், நான் ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா இப்போ ஃபுல்லாக வதக்கிக்கலாம். இது கூட வந்து 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வேறு அதான் மிளகாத்தூள்லாம் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. காரத்துக்கு வெறும் மிளகுத்தூள் மட்டும்தான். அதுவுமே வந்து உடம்புக்கு நல்லது குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் நல்லா பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கட்டும், அந்த வெங்காயத்தோடலாம் சேரட்டும். இப்போ நான் பிரியாணி ரைஸ் வந்து ஒரு 3 கப்பு வந்து 20 மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் தண்ணி வடி விட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 20 மினிட்ஸ் ஊறினா போருங்க. இது நல்லா வந்து இப்போது வதக்கிக்கலாம். இந்த ரைஸ்லலாம் வந்து ஆயில் கோட் ஆச்சுன்னா தான் வந்து உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், உதிர் உதிராக வரும் ரைஸ். அதனால தான் இப்போ நான் 3 கப் ரைஸ்க்கு 6லேருந்து 6.5 கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து டைரெக்டாக பண்ண போகிறேன், தம் போட போகிறேன். அதனால் நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஜலம் வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளுங்க. கார்த்தால சீக்கிரம் ஆகிடும் வேலை நமக்கு. அதே சமயத்தில் குழந்தைங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டா மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பாருங்கள், இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெறுமை வந்து சுண்டல் வேக வச்சு கொடுத்தா, இது பண்ணி கொடுத்தா, ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து அமிச்சா குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இதே இந்த ரைஸில் பண்ணி கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இது கூட நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே வாசனையாக இருக்குங்க இது. உங்களுக்கு வேணும்னா புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லைன்றதுனால நான் வெறும் கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது பன்னீர் வந்து நான் ரெண்டு பக்கமும் தவாவில் தோசை கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேன், லைட்டாக பட்டர் போட்டு. உங்களுக்கு இது ப்ராசஸ் வேணாம் அப்படின்னா டேரெக்டாக அப்படியே கட் பண்ணி கூட போட்டுடலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணியும் போடலாம். நான் இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள், டோஸ்ட் பண்ணதை. இப்போ இது முக்கால் வேக்காடு வெந்துடுத்து. இப்போ இதையும் போட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா, தம் போட்டோன்னா அது முடிஞ்சிடும். நல்லா ஃபுல்லாக பன்னீரெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் முக்கடலை, வெள்ளை முக்கடலை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் இருக்குது. இது எல்லாமே ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதமும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான், நல்லா ஆயிடுத்து பாருங்கள், சூப்பராகிடுது. இதில் வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம விருப்பம்தாங்க. நான் இன்றைக்கி முந்திரிலாம் ஆட் பண்ணல. நல்லா வெந்துடுத்து பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு மூடிடலாம். முடிஞ்சிடுத்து, மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போது ஆயிடுத்து, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுத்து. குழந்தைக்கு lunchbox கட்டுற டைம் ஆயிடுத்து. காலேஜ் பஸ் வந்துடும். ஸோ கார்த்தால் அவனுக்கு பேக் பண்ணிடலாம். அடுத்தது சின்ன பையனுக்கு 8 மணிக்கு ஸ்கூலு. ஸோ அவனுக்கும் பேக் பண்ணணும். பாருங்கள், ஃபுல்லாக பன்னீர், முக்கடலை, பட்டாணி எல்லாமே இருக்கா மாதிரி ஃபுல்லாக சர்வ் பண்ணிடலாம். பன்னீர்லாம் வந்து எந்த குழந்தைக்கும் பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க, எல்லா பசங்களுக்குமே பிடிக்கும். நீங்களும் மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and keep supporting V4 Foods. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.